பிடிச்சிருந்தா காணும் ஒரு 5000 ரூபாய்க்கு ஒரு 600 500 கிலோ மீன் கொண்ட வைக்கிற மாதிரி போகுது இப்போ மீன். அப்படித்தான் போகுது மீன்.
இப்போ சாதாரணமாக இன்றைக்கு வந்து ஒரு கிலோ மீன் சும்மா எவ்வளோத்துக்கு வாங்கலாம்?
இப்போ ஒரு கிலோ மீன் குறைஞ்ச ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்ற 600.
இது முரல், நடுமன் முரல், நடுமன் முரல்ன்றது. இது கிலோ வந்து 1200 ரூபா.
கிலோ வந்து 1200.
கிலோ 1200 ரூபா. உடன் முரல் உங்களோட சைஸை பாருங்க. இது இப்போ மழைக்கு தூண்டல், இப்போ அந்த மழைக்கு பெஞ்சதுக்கு தூண்டலில் பிடிபட்டது உடன் முரல்.
உடனே பிடிச்சது என்ன?
இந்த சந்தைக்கு ஆட்கள் வர்றது காரணமே ஐஸ் மீன் தான். உடன் மீனுக்காக தான் வந்து பாருது.
உடன்
இது பெஸ்ட்டு. சாவுக்கட்டு, இது வந்து சாவுக்கட்டு சந்தை.
என்ன விலை நண்டு இது என்ன?
ரெண்டு கிலோ 300 ரூபா.
இவ்வளோ 300?
ஆலக்கடை.
எத்தனை கிலோ இருக்கு?
இதெல்லாம் 3 கிலோ வரும்.
3 கிலோ வரும். என்ன எவ்வளோ சொல்கிறீங்க?
300.
300 ரூபா. எவ்வளோ?
இதண்டா இப்படி ஆயிரம் அவ்வளோ சின்ன.
இவ்வளோ 1000 ரூபா.
ஓ இவ்வளோ ஆயிரம்.
எத்தனை மீன் இருக்குது இதில்?
ஓ இவ்வளோ ஆயிரம்.
3 3 6 மீன் இருக்குது.
ம்.
இந்த இடத்துல வந்து மீன், இறால், நண்டு, கனவா எல்லாமே இருக்கு இங்கே.
இப்போ இந்த பெரிய பாறை 3000 ரூபாய் கொடுபட்டுருக்கு பாருங்க.
இந்த பேரை வந்து 3000 ரூபா என்ன?
பெரிய பாறை 4 கிலோ பாறை. இங்கே வந்தால் மலிவாக வேண்டலாம்.
இவ்வளோ 100 ரூபாயா?
100 ஐயா உள்ள
இங்கே சரியான மீன் மலிவு இங்கே. இப்போ ஏன்னா அந்த மழைக்கு இந்த குளங்களுக்காக மீன் வந்து இங்கே வந்து தொழில்கள் தொடங்கிட்டு சீசன் டைம்.
மலி வேணும். ம்
இங்கே வந்து திரளியெல்லாம் இப்படி குமிச்சு போட்டால் 500 1000. இன்றைக்கி முதல்ல 3000 4000 போன திரளி இப்போ வெறும் 400 500 சனம் நல்லா சனம் வந்து இப்போ மலிவை பார்த்து மீன் வாங்கிட்டு போகுது.
ம்
சரியான
இங்கே வந்து வியாபாரிகள் கூடுதலாக வியாபாரிகள், மற்றது கூடுதலாக மீனும் பெறும்.
ஓ ம் எத்தனை மணி மட்டும் இங்கே மீன் வாங்கலாம்?
இதை வந்து ஒரு 8:30 வரையும் வாங்கலாம். பின்னேரம் ஒரு 3:30லேருந்து 8:30 வரையும் தான் அந்த டைம் தான் மார்க்கெட்.
வாங்கலாம்.
அதால் மீன் கொஞ்சம் இரவில் மலிவாக வேண்டலாம்.
சீசன் டைம் தானே இப்போ.
ஓ
அதாவது இங்கே 9ஆம் மாதத்துலேருந்து 5ஆம் மாதம் வரைக்கும் சீசன் டைம். இந்த டைம் மீன் வந்து அதிகமாக அதிக அளவான மீன் வரும். கொஞ்சம் மலிவாக எடுக்கலாம், நல்ல மீனும் எடுக்கலாம், கலங்கண்ணி மீன் எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
மீனை பாருங்க, இது ஒன்று 2 கிலோ வரும்.
2 கிலோ வருமா?
ஓ, மற்ற எல்லாம் இது உங்கள் 1 கிலோ உங்கள் 800 அப்படி.
இது எவ்வளோ ஒரு கிலோ?
இது மதனம் மதனம்.
மதனமே. இது என்ன விலை ஒரு கிலோ?
இது இப்போ ரெண்டும் வந்து ஒரு 1200 தரலாம். இப்போ கொஞ்சம் விலை.
பரவாயில்ல, நல்லா. ஐயா எவ்வளோ என்னம்மா மீன் வெட்ட எவ்வளோ எடுப்பீங்க?
ஒரு மீன் பட்டா கிலோக்கு பார்த்து எடுக்கிற.
உறவுகளே வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் சாவக்கட்டு துறைமுகத்துக்கு தான் வந்தேன். நான் இன்றைக்கு வந்து மீன், இறால், நண்டுகள் எல்லாம் வந்து இரவு நேரத்தில் என்ன விலை போகிறது, இரவு வந்து எத்தனை மணி மட்டும் இந்த சந்தை வந்து இயங்குறேன்னு சொல்லி எல்லாம் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். வந்து உங்களுக்கு விரும்பிய மீன், இறால், நண்டுகள் எல்லாமே வந்து இங்கே வந்து வாங்கி கொள்ள முடியும். வாங்க, என்னோட சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட்டாக வாரீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தான் உங்களோட. வாங்க, இரவு நேர மீன் சந்தையை முழுமையாக பார்த்து விலைகள் எல்லாம் அறிந்து கொள்ளுவோம். வாங்க, சந்தைக்குள்ளே போவோம். இப்போ பார்த்துன்னு சொன்னால் இரவு சாவக்கட்டு துறைமுகத்தில் வந்து இரவு மீன் சந்தை. இரவு மீன் சந்தை இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த நீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான வந்து மீன் விற்று கொண்டிருக்கிறேன். இந்த ஐயாயிலிருந்து அப்படியே நேற்றுக்கு ஏராளமான மீன் விற்று கொண்டிருக்கிறேன்.
இது பார்த்தீங்க சொன்னால் மீன், இறால், மற்ற கணவாய்.
ஒரு முரலை கொண்டு வாங்க.
இது வந்து திரளி மீன் என்ன? இது வந்து கனவாய். இது திரளியே, திரளி மீன்.
அக்கா
இது வந்து ஐயா கிணறு. இது என்ன விலை ஒரு கிலோ? 100 ரூபாய். வடா 100 ரூபாய். இது வந்து முதல் என்ன விலை ஒரு கிலோ?
இது முரல் அண்ணா, முரல். இது கிலோ 1200.
1000.
இந்த சந்தைக்கு
அது உங்களை மனசாட்சி
முரல் 1200 அண்ணா கிலோ.
முதல் வந்து 1200 ரூபாய் என்ன?
கிலோ 1200 ரூபா. சைஸ். இது தூண்டல் மீன், தூண்டலில் போடுறது, இந்த மலைக்கு போடுற மீன். இது முரல் அண்ணா, இது முரல், நடுமன் முரல், நடுமன் முரல்ன்றது.
ஆ
இது கிலோ வந்து 1200 ரூபா.
கிலோ வந்து 1200.
கிலோ 1200 ரூபா. உடன் முரல். உங்களோட சைஸை பாருங்க. இது இப்போ மழைக்கு தூண்டல், இப்போ அந்த மழைக்கு பெஞ்சதுக்கு தூண்டலில் பிடிபட்டது உடன் முரல். இந்த சந்தைக்கு ஆட்கள் வர்றது காரணமே ஐஸ் மீன் தான், உடன் மீனுக்காக தான் வந்து பாருது.
உடனே பிடிச்சது என்ன? உடன்.
இது பெஸ்ட்டு. சாவுக்கட்டு, இது வந்து சாவுக்கட்டு சந்தை. இது வந்து இப்போ புதுசாக அஞ்சால மாற்றப்பட்ட சந்தை வந்து. இப்போ சைஸை பாருங்க. முரல் வந்து எப்பவுமே டிமாண்டான முரல் அண்ணா. சைஸை பாருங்க.
இது எவ்வளோ வரும்?
இப்படியே பெருசுண்டா இது ஒரு 2000 ரூபா வரும். 1.5 கிலோ மீன் வரும்.
1.5 கிலோ இருக்கு என்ன?
ஓ, 2000 ரூபா வரும். சின்ன சைஸ்ண்டா கிலோ 1000 ரூபா போடலாம். பெரிய சைஸ்ண்டா 1200 1300 ரூபாய் போடுவோம்.
கிலோ சின்ன
சைஸுக்கு ஏற்ற மாதிரி முரலோட கலராக பாருங்க. இதுதான் கலர். ஐஸ் மீனோட கொஞ்சம் வெளறிடும். இது உடன் முரலாண்டபடியாக வெள்ளரிடும். உடன் முரலாண்டபடியாக சினியம் பா சினியம் உடன் மீன் இருக்கு. முரல் கொண்டே சாப்பிடு. ஐஸில் முரலை கொண்டே சாப்பிடு. வேறு எதுனா பிரச்சனை இல்லை. முரலோட சைஸை பாரு. ஆ, இது சின்ன சைஸ்.
இதில் ஃபுல்லாகவே எத்தனை கிலோ இருக்கும் மீன் எல்லாமே?
இது ஃபுல்லாக ஆனால் மொத்தம் ஒரு 7 கிலோ 8 கிலோ வரும்.
7 கிலோ 8 கிலோ இருக்கு.
இது உடன் முரல்.
உடன் முறையில்
கலரை பாருங்க, எப்படி கலர், பச்சை கலரில் இருக்கு.
எங்கே பிடிச்சது இது?
இது இஞ்சா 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 பிடிச்சேன்.
இஞ்சான் பிடிச்சேன்.
ரெகுலராக முரல் வேறு இங்கே எனக்கு உடன் முரல்.
ம். இன்றைக்கு என்னம்மா இப்போ மீன் கண்ட விலையில எல்லாம் என்ன மலி வேணும்?
இன்றைக்கு சரியான மீன் மலிவன் இங்கே. இப்போ ஏன்னா அந்த மழைக்கு இந்த குளங்களுக்காக மீன் வரும். இங்கே தொழில்கள் தொடங்கிட்டு சீசன் டைம்.
ம்
இங்கே வந்து திரளியெல்லாம் இப்படி குமிச்சு போட்டால் 500 1000. இன்றைக்கி முதல்ல 3000 4000 போனது. இப்போ வெறும் 400 500 சனம் எல்லாம் சனம் வந்து இப்போ மலிவை பார்த்து மீன் வாங்கிட்டு போகுது.
ம்.
சரியான மலிவு.
இப்போ
சைஸை பாருங்க. இதெல்லாம் மலிவு, பாறையெல்லாம் மலிவு இங்கே. இப்போ
எத்தனை மணி வாட்டுவீங்க மீன் வாங்கலாம்?
இதை வந்து ஒரு 8:30 வரையும் வாங்கலாம். பின்னேரம் ஒரு 3:30லேருந்து 8:30 வரையும் தான் அந்த டைம் தான் மார்க்கெட்.
வாங்கலாம், எடுக்கலாம்.
அது பிறகு எடுக்கிறாள். வெள்ளி இது வந்து 365 நாளும் இங்கே சந்தை நடக்கும்.
சந்தை இரவு பின்னே சந்தை நடக்குமே என்ன?
இன்னைக்கு சந்தை எப்போவுமே நடக்கும்.
ம்.
குவாலிட்டியான மீனுக்கு தான் சனம் பெறுறது கூட. ஐஸ் இல்லை, உடன் மீன்.
இன்றைக்கு உடன் மீன் என்றபடியா என்ன?
இதே எங்கட மீன் தான் ஃபுல்லாக கணவார ஆளுகள்.
ம்.
அதை ஒரு சப்ஜெக்டாக புறம்பா வச்சு விற்கிறோம் அதை.
எப்படி
வாங்க 4500 ரூபாய்க்கு நாளாங்க.
மீன் வந்து பாறை வந்து 4000 ரூபாய். அந்த பாறை இங்கே
வெட்ட போறீங்க வாங்க.
இப்போ இந்த பெரிய பாறை 3000 ரூபாய் கொடுபட்டிருக்கு பாருங்க.
இந்த பாறை வந்து 3000 ரூபாய் என்ன?
பெரிய பாறை 4 கிலோ பாறை. இங்கே வந்தால் மலிவாக வேண்டலாம்.
ம்
வேணுன கஸ்டமரும் சந்தோஷமாக பண்ணிட்டு போயினேன், சந்தோஷமாக பண்ணிட்டு போயினேன்.
வேண்ட கஸ்டமரையும் பாருங்க, விற்கிற கஸ்டமரையும் பாருங்க.
3500 பெரிய மலிவு இல்லை, 4 கிலோ.
3500 என்ன 4 கிலோட.
சூப்பரா இருக்கு அண்ணா. கலவா இல்லாட்டி மதனம் கூடு மதனம் தானே துறம் மீனுக்கு. அண்ணா விலை குறைச்சி தரோம், விலை கேட்டுட்டு போங்க. அண்ணா கூடுக்கு இது பச்சை தண்ணி இல்லை, கறிக்கு டேஸ்டான மீன். கூடுக்கு தான் விரும்பி போடுறோம்.
முதலாளி கணவார ஆள் பாறை ஒன்றும் பண்ணாம கணக்கான பாறையெல்லாம் இருக்கு.
வாங்க வீர்கிட்ட போய் பார்ப்போம் இன்றைக்கு என்ன மாதிரி மீன் விலைன்னு சொல்லி. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் முரல், இறால், மற்றது கணவாய். இது என்ன மீன் என்ன?
இது பாறை, இது மஞ்சள் பாறை, இது வந்து கருங்கண்டி பாறை. இப்போ மீன் கொஞ்சம் மலிவு.
இது என்ன விலை? இந்த பாறை என்ன விலை? ஒரு கிலோ?
இது ஒரு கிலோ 800 ரூபா ஒரு கிலோ.
ஒரு கிலோ 800 ரூபா. இப்போ இந்த பாறை 1000மா?
இது ஒரு கிலோ 1000. இது வந்து கொம்மணி எடுக்குது. இது சைஸ் இதுக்கு மேலே வளராது இந்த மீன்.
ஆ
ஓ, இந்த அளவு இதான் வளர்த்தி ஒரு கிலோ மேக்சிமம் இது மீன். மஞ்சள் பாறையில் இது மஞ்சள் பாறை தான். ஆனால் இது நம்பர் 1 ருசி கூட கொஞ்சம்.
என்ன விலை? இது கணவாய் என்ன விலை?
இப்போ மீன் வல்ற ஆளுகள் எல்லாம் கனவா எல்லாம் மலிவு.
கணவாய்.
இப்போ சரியான மலிவா போகுது. என்ன காரணம்னா விதரம் தானே.
ஓ
இப்போ விதரத்தால எல்லா சந்தையும் முடிஞ்சு ஆக மலிவாகிறாது சரியான. இப்போ நாங்கள் விற்கிறோமோ இல்லையோ சனத்துக்கு சரியா லாபம் கொண்ட ஒரு பிரிட்ஜ் இருந்தா காணும் ஒரு 5000 ரூபாய்க்கு ஒரு 600 500 கிலோ மீன் கொண்ட வைக்கிற மாதிரி போகுது இப்போ மீன். அப்படித்தான் போகுது மீன்.
இப்போ சாதாரணமாக இன்றைக்கு வந்து ஒரு கிலோ மீன் சும்மா எவ்வளோத்துக்கு வாங்கலாம்?
இப்போ ஒரு கிலோ மீன் குறைஞ்ச ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்றேன் 600 ரூபா ஆகணும்.
600 ரூபா காணும் என்ன?
நல்ல மீன் வேண்டி சாப்பிட்றேன் 600 ரூபா ஆகணும்.
இல்லை. ஆ அப்போ
600 ரூபாய்க்கு எல்லாமே வேண்டி சாப்பிடலாம். மீன்ல இருந்து இறால்ல இருந்து கனவா எல்லாம் பண்ணலாம்.
இப்போ சாகட துறைமுகத்தில் மாலை நேரத்தில் எத்தனை மணி எத்தனை மணி மீன் உங்கள்கிட்ட வாங்கலாம்?
இங்கே 4 மணிலேருந்து 8 மணி தட்டு நடக்கும்.
8 மணி வாங்க.
சில பேர் நிற்பாங்க. இப்போ வீடு இப்போ 8 மணி தட்டு நார்மலாக நடக்கும்.
ஓ எல்லாமே ஃப்ரெஷ் மீன்கள் தான்.
அதுக்கப்புறம் ஒரு தரம் நிற்க மாட்டாங்க.
அப்போ என்ன
ஓ, இங்கே ஐஸ் விற்கல. அது இந்த துறையில் ஒரு தரம் விற்கவும் இல்லாது.
விற்கல அது என்ன? இப்போ இந்த இறால் சொல்லில் என்ன விலை ஒரு கிலோ உண்டு?
இறால் ஒரு கிலோ 1500 ரூபா ஒரு கிலோ.
ஆயிரத்து.
ஒரு இறால் தான் கொஞ்சம் சீசன் இல்லை. இப்போ மழை தானே சீசன் குறையும். மாதிரி கனவா சரியான சீசன். ஒரு கிலோ 700 ரூபா போகுது ஒரு கிலோ.
இந்த மீன் இது இது
எது இதான் 1000 வேற ஒரு கிலோ 1000.
1000. மற்ற முரல்
முரல் மேலே இது ரெண்டும் பாருங்க. ரெண்டும் ஒரு மீன் 5000 நார்மலாக மற்ற நாளில் போடுவோம். இப்போ ரெண்டு பேரும் 2500 ரூபா. ரெண்டு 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 இதண்டா இப்படி 1000 அவ்வளோ சின்ன.
ஓ ரெண்டு பேர் 2500 என்ன? இவ்வளோ 1000 ரூபாய்.
ஓ, இவ்வளோ 1000.
எத்தனை மீன் இருக்குது இதில்?
ஓ, இவ்வளோ 1000.
3 3 6 மீன் இருக்குது. 6 மீனுக்கு 1000 ரூபா மலிவு.
ஆனால் வேன்றது சனம் தானே இல்லை. சந்தையில் ரொம்ப வேறுங்க.
நினைத்தேன்.
ஒரு சந்தையில் சனம் இல்லை, விற்க இல்லாமல் கிடக்கு சந்தையில்.
அண்ணா உங்களுக்கு அந்த மழை பெய்யுற கிளைமேட் நல்ல கிளைமேட் எல்லாம் பார்த்து வாங்கிடுவீங்களே? அந்த கிளைமேட்டுக்கு ஏதாவது வீடியோ ஒன்று எல்லாம் இருக்கானே? இவரை வடிவாடுங்க ஐயா. இவர் தான் எங்கட ஊர், எங்கட சாவல்கட்டு துறைமுகத்துல இருக்கிற இவர் தான் மாமா. இவரை எல்லாரும் மாமான்னு தான் கூப்பிடுவாங்க அன்பா. இவருடைய பேர் வந்து ஜெயா. ஜெயா மாமான்னு கூப்பிட்டாலே எல்லாரும் சிறப்பாக கூப்பிடுவாங்க. வடிவை பாருங்க. இவருடைய மகன் வந்து சுவிஸில் இருக்கிறார். வடிவை பார்க்கணும், வடிவாடுங்க. இவரான் ஜெயா மாமா.
ஒரு மீன் ரெண்டாயிரம் 3 4000.
ஏய் அத்தாடே வாடா, நீ எடுக்கக்கூடிய ஆள் தான் உன்னோட கதைக்கிறேன் நான்.
1300 ஒன்று போட்டு 1300 ஒன்று போட்டுக்கிறாங்க. இரண்டா மூணு 3000.
இதை பார்த்து கொண்டு போவோம். இங்கே வந்து யார் யார் வந்து என்ன விலை விற்கிற மீனுன்னு சொல்லி பார்த்து கொண்டு போவோம். இப்படியே வந்து பார்த்தோம்டா இந்த அண்ணாட்ட இருக்கிற மீனையும் பார்ப்போம். இந்த கனவா இருக்குது. இது என்ன மீன் என்ன இது?
இது மதனம். மதனம் இது இப்போ ரெண்டும் வந்து ஒரு 1200 தரலாம்.
மதனமே. இது என்ன விலை ஒரு கிலோ?
இப்போ கொஞ்சம் விலை குறைவு, 1000 ரூபா வரும் ரெண்டு.
பரவாயில்ல, நல்லா 1000 ரூபா.
மற்ற டைம் பண்ணா இது உண்டு 1000 வரும், 1000 1200 வரும்,
இன்றைக்கு ரெண்டுமே 1200 ரூபா என்ன?
1000 போடலாம்.
இன்றைக்கு நல்லா மலிவு.
பணம் அப்படி ஒரு 1500 வரும். இப்படி இவ்வளோ ஃபுல்லாக
இவ்வளவுமே 1500 ரூபா. ஒரு எவ்வளோ? ஒரு 2 கிலோ
அப்படியே ஒரு 100, 100, 100 வரும், 2 கிலோ வரும் போடும்.
ஒன்று இவ்வளோ இவ்வளோ.
இது மூன்று மோட்டு கனவை, இது ஊசி கனவை.
இது ஓட்டு கனவா, இது ஊசி கனவா என்ன? ரெண்டும் சேர்த்து
இந்த ரீசன்ல என்னன்னா மழை பொழுது சீசன் தொடங்கிட்டுது.
இப்போ சீசன் தானே
அப்ப இனி மலிவு தான்.
இல்லை, மற்றது இங்கே சீசன் டைம். இனி இங்கே கொமனா சீசன் டைம். 5ஆம் மாதம் 6ஆம் மாதம் மட்டும் சீசன் தான். 4ஆம் மாதம் சித்திரை 4ஆம் மாதம் மட்டும் சீசன் தான்.
இனி மலிவு தான், இனி மலிவு தான்.
அதுக்கப்புறம் 5ஆம் மாதம் மேலே பிடுங்கினா இப்போ இந்த சீசன்.
இப்போ சீசன் தொடங்கிட்டேன்னு அப்போ கொஞ்சம் மலிவாக வாங்கி கொள்ளலாம் என்ன?
இப்போ சீசன் இப்போ கொஞ்சம் மீன்கள் பரவாயில்லை.
பரவாயில்ல. இப்போ அது சொன்னால் இரவு மீன் சந்தை பார்த்து கொண்டு போகிறோம். இங்கே பாருங்கோ,
அம்மா அம்மா அக்கா இங்க வாங்க அக்கா. ஆனா எவ்வளவு வருமானம் உங்களுக்கு கிடைக்கும்?
போன முறை அண்ணன் தான் கதைச்சவர். கனவா இருக்குது, நண்டு இருக்கு. என்ன விலை நண்டு இது அண்ணே?
ரெண்டு கிலோ 300 ரூபா.
இவ்வளோ 300?
ஆலக்கடை
அழகா. எத்தனை கிலோ இருக்கு?
இதெல்லாம் 3 கிலோ வரும்.
3 கிலோ வரும் என்ன? எவ்வளோ சொல்கிறீங்க?
300 300.
300 ரூபா. பார்த்து எவ்வளோ எல்லாம் இங்கே பார்த்தீங்க, சாகடை துறைமுகத்துக்கு வந்தால் இவ்வளோ நண்டுமே 300 ரூபாய்க்கு வாங்கி கொள்ளலாம். அதுவும் இரவு நேரத்தில்.
300 ரூபாயோ?
வியாபாரிகள் கூடுதலாக வியாபாரிகள், மற்றது கூடுதலாக மீனும் பெறும்.
ஓ ம்
கூடுதலாக என்றால் என்ன, இங்கே வள்ளங்கள் கூட, இப்போ அங்கத்தே மாதிரி இல்லை. இங்கே வந்து கன வள்ளங்கள், மற்றது கூடுதலாக மீன்களும் பெறும். இப்போ எல்லா இடத்து வியாபாரியும் இங்கே வந்து விற்பாங்க. அதால் மீன் கொஞ்சம் இரவில் மலிவாக வேண்டலாம் மற்ற இடங்களை விட.
ஓ
இங்கே ஐஸ் மீன்கள் இல்லை, நல்ல மீன்கள். இங்கே சட்டங்களும் கொஞ்சம் அமுல்படுத்தி கொண்டு வந்துட்டாங்க. உடன் மீன்கள் விற்க சொல்லி, இப்போ ஐஸ் மீன்கள் தேவையில்லாத மீன்கள் விற்க வேண்டாமண்டு இது சட்டங்களை கொண்டு வந்துட்டாங்க.
ம்
ஒன்றும் செய்யலாது. அப்போ இங்கே வந்து உடன் மீன்கள்லாம் பிரசான மீன்கள் விற்கலாம்.
ம்
அது காலமையை விட கொஞ்சம் இரவு கொஞ்சம் மலிவாக வேண்டலாம், மலிவாக
ஓ
இனி தொடர்ந்து மலிவு தான்.
வேண்டலாம். இங்கே இரவில் மலிவாக வேண்டலாம் கூடுதலாக.
மலிவாக வாங்கலாம். என்ன மாலையில் எத்தனை மணி எத்தனை மணி நீங்கள் இங்கே இருக்கு?
இப்போ இங்கே வந்து ஒரு 4 மணி 5 மணியில இருந்து இரவு ஒரு 9 மணி மட்டும் நிற்பாங்க எல்லாரும்.
ஓ
முழுமையாக 9 மணி மட்டும் நின்று வியாபாரம் செய்வாங்க. 8:30 9 மணி மட்டும் வெள்ளை ஆகல நிற்கிறவங்க
அந்த டைமில் வந்தால் வாங்கி கொள்ளலாம்.
வந்தால் வேண்டலாம்.
என்ன இப்போ சீசன்னு சொல்கிறீங்க, சீசனுடைய மலிவாக வாங்கி கொள்ளலாம், வாங்கலாம்.
இப்போ சீசன், அதால் மலிவாக வேண்டலாம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணா, சொல்லுங்க.
இன்றைக்கு என்னம்மா சாவக்கடை துறைமுகத்தில் இரவு மீன் சந்தையில் என்னம்மா என்ன மீன் கண்ட விலையால்?
இப்போ என்னன்னு சொன்னால் சீசன் டைம் தானே இப்போ.
ஓ
அதாவது இங்கே 9ஆம் மாதத்துலேருந்து 5ஆம் மாதம் வரைக்கும் சீசன் டைம். இந்த டைம் மீன் வந்து அதிகமாக அதிக அளவான மீன் வரும். கொஞ்சம் மலிவாக எடுக்கலாம், நல்ல மீனும் எடுக்கலாம், கலங்கண்ணி மீன் எடுக்கலாம், பெஸ்ட் மீன் எடுக்கலாம்.
எடுக்கலாம். ஆ
காலையிலையும் வரலாம், பின்னேரம் வரலாம்.
பின்ன எல்லாம்
வந்தால் நல்ல மீன் எடுக்கலாம்.
ஆ அப்போ இன்றைக்கு பார்ப்போம் உங்களோட என்னம்மா நீங்கள் என்ன இல்லை மீன் விற்கிறீங்கன்னு பார்ப்போம்.
பாறை. ஓ
என்னம்மா இது என்ன மீன் இது?
இது திருவண்ணா, நல்ல மீன் அண்ணா, சுவையான மீன்.
ஆ ஆ
ஓ மீனை பாருங்க, இது ஒன்று 2 கிலோ வரும்.
2 கிலோ வருமா?
ஓ மற்ற எல்லாம் இது உங்கள் ஒரு கிலோ உங்கள் 800 ரூபா அப்படி போகுது.
இது எவ்வளோ ஒரு கிலோ?
நல்ல மீன்.
800. ஆ அப்போ இந்த மீன்
இது சடையன்னு சொல்லுவாங்க, இல்லை செத்தலன்னு சொல்லுவாங்க. இது அந்த டேஸ்ட் இல்லை. இது கம்பெனி எடுக்கிறான்னா அவங்க வேறு தேவைக்காக எடுக்கிறாங்க.
ம்
இது கிலோ 300 400 போகும்.
கிலோ 300 போகுது. சரி கணவாய்?
கனவா கிலோ இப்போ இந்த சின்ன கனவா 1000 ரூபா 900 போகுது கிலோ.
ஆ ஆ
ஓ சீசன் டைம் என்ன மாதிரி சீலா கிலோ 600 ரூபா போகுது அண்ணா.
இது இந்த மீன் ம்
600 ரூபா 700 ரூபாய்க்குள்ள. காலையில் கோசலாக எடுக்கிறேன்னா 500 ரூபா 400 ரூபா 450 ரூபாய்க்குள்ள எடுக்கலாம்.
ஆ
ஓ எடுத்து யாருன்னு சொல்லலாம். இப்போ இறால் வந்து இப்போ என்னென்னு சொன்னால் இது வந்து எங்களோட இறால் இல்லை, இது வந்து குருணர் ரோலர் இறால் அண்ணா.
ஆ ரோலர் இறால்.
இது என்னென்னு சொன்னால் எங்களோட இறால் வந்து கலங்கண்டி இறால் வாரதா. அது இப்போ 3 மாதம் இனப்பெருக்கத்துக்காக நான் தொழிலை மறைச்சி விட்டுருக்காங்க.
ம் இறால் வருமா?
ஜனவரி தான் அந்த இறால் வரும். அது கலங்கண்டி இறால் இதை விட நல்லா இருக்குது. இது வந்து இப்போ எங்களோட இறால் இல்லை, இது ரோலர் குருணர் இறால்.
ஆ குருணர் இறால் இல்லை. என்ன விலை கிலோ சொன்னீங்க?
இது இப்போ இந்த இறால் 2000 போகுது.
2000 ரூபா இருக்கிறேன். பட் அது என்ன, இது என்ன பேர மீன் இது?
ஓ இது கண்ணாடி பாரு.
கண்ணாடி பேர. இது என்ன விலை ஒரு கிலோ?
ம் இது ஒரு கிலோ 800 ரூபா போகும் அண்ணா.
800 ரூபா போகுது.
இது இந்த மீன் ஆ
இது அப்பிள் பாறை, அப்பிள் பாறைன்னு சொல்லுவாங்க, வட்டப்பாறைன்னு சொல்லுவாங்க.
ஆ
இது ஒரு 1100 1200 அப்படி போகும்.
ஆ
இது வந்து செங்குடா பாறைன்னுவாங்க.
ஆ
சிலர் இதை மஞ்சள் பாறைன்னுவாங்க. இதில் உண்மையான நேம் வந்து செங்குடா பாறை.
ஆ
இது வந்து 1300 1200 போகும் கிலோ.
ஆ ஆ ஒரு கிலோ.
அது கட்டா.
ஆ, அந்த தொங்கல்ல இருக்கிற மீன் என்ன?
ஓ, இது கட்டா.
ஆ, இது என்ன விலை ஒரு கிலோ?
இது ஒரு கிலோ இப்போ கொஞ்சம் ரேட் குறைவு. கருவாட்டு மழை வெயில்னு சொன்னால் அதுக்கு ரேட் வேறு எங்கேயோ போயிடும்.
போயிடுமா?
கருவாட்டுக்காக எடுப்பாங்க.
ஆ
இப்போ ரேட் மழையால் ரேட் குறைவு. வெயில் அதிகமாக இருந்தால் இதுட்ட விலை வந்து 1500 2000 வரைக்கும் கருவாட்டுக்கு எடுப்பாங்க.
எடுப்பாங்க.
இப்போ இது ஒரு 800 900 700 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
ஆ, இந்த மீன் இடையக்கே இருக்கு அந்த மீன் சரியா?
இது சிறையா,
இது என்ன விலை ஒரு கிலோ?
இது ஒரு 400 ரூபா போடுவாங்க.
400. இப்போ சாக்கடை துறைமுகத்தில் வந்தால் மலிவாக வாங்கி கொள்ளலாம்னு சொல்கிறீங்க.
இங்கே வந்து என்னென்னு சொன்னால் சாவு கொடுக்குற மலிவுன்றதை விட பெஸ்ட்டாக எடுக்கலாம்.
நல்லதா?
அநேகமாக இப்போ நீங்கள் காலையில் வருவீங்களா இருந்தால் காலையில் அநேகமாக இங்கே வந்து இந்த துறைமுகத்தில் வர்ற மீனை மட்டும்தான் விற்பனை செய்யலாம்.
ஆ
அது இங்கே 100க்கு ஒரு 90% மீன் வந்து கலங்கண்டி மீன் வரும். அதாவது ஃப்ரெஷ்ஷாக உயிரோடையே பிடிப்பாங்க மீன்.
ஆ
அந்த மீன் வந்து நல்லா இருக்கும். அந்த மீன் காலையில் 6 மணி 7 மணிக்கு வந்தாலும் அது 12 1 மணி 2 மணி வரைக்கும் ஐஸ் இல்லாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.
ம்
இப்போ நல்ல மீன் வேண்டிக் கொள்ளலாம்.
வாங்க.
ஈவினிங் வந்து இங்கே மீனும் பெறும், வெளியிட மீன்களையும் கொண்டு வந்து விற்பாங்க.
ஆ
இப்போ சுவர் பண்ணி ஈவினிங்கில் நீங்கள் வந்து காக்கதி மீன் தான் வேண்டியில்லாது அப்படி ஒரு கட்டம் இருக்குது.
வாங்க. ஆ ஓகே, நன்றி.
பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு டைம் இருக்கு, டைம் இருக்கு, கெத்து காட்டுறது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு நேரத்தில் வந்து மீன் வாங்கினாலும் வெட்டி கொண்டு போகலாம். இங்கே பாருங்க.
சோம் பிரிங் காட்டிங் பட் என்ன மாடு கட்டி அரை கப்பலுக்கு என்ன வருங்க பட் என்ன
ஐயா, எவ்வளோ என்னம்மா மீன் வெட்ட எவ்வளோ எடுப்பீங்க?
ஒரு மீன் பட்டா கிலோக்கு பார்த்து எடுக்கிறாங்க. கிலோ ஒரு கிலோன்னா 100 ரூபா எடுக்கலாம்.
100 ரூபாயா?
கணக்கெடுக்காம சில பேர் காசு குறைச்சி வந்தால் போட்டுவோம்.
ஆ,
வேறு கரை மீன் வந்தால் பார்த்து பணம் எடுக்கிறது 500 ரூபா 400 ரூபா அப்படி எடுக்கிறது. வேறு என்ன எடுக்க முடியாது.
எவ்வளோ ஆழமா மீன் வெட்டுறீங்க?
15 வருஷமா ஆகுது ஐயா.
15 வருஷமா?
ம்.
என்ன வேறு என்ன, வேறு என்ன எடுக்க போறீங்க?
பாருங்க வந்து இரவு நேரத்தில் வந்து மக்கள் வந்து எவ்வளோ பேர் மீன் வாங்கி கொண்டிருக்கீங்க பாருங்க. நாளைக்கு தொழிலுக்கு போகிற ஆட்கள், வேலையில் போகிற, ஆஃபீஸ் வேலைக்கு போகிற ஆட்கள் வந்து பாருங்க. இந்த இடத்துல வந்து மீன், இறால், நண்டு, கனவா எல்லாமே இருக்கு இங்கே. இது விலை மீன் என்ன என்ன விலை கிலோ? 1500.